June மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பே என்னன்னா, ரொம்ப மாதமாக இங்கேயே டேரா போட்டுட்டு உட்காந்துருந்தார் கடகத்திலேயே. யார்? செவ்வா. அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். அப்பாடா. அடுத்து புத பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். 12ல சனி இருக்கிறார். ராசி மேஷத்திலேயே காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 11இல் அதாவது கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து சிம்மத்தில் கேது. இப்படியாக துவங்குகிறது இந்த ஜூன் மாதம். உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை அள்ள போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் பிறக்க போகிறதுங்கிறத என்னோட ஸ்டைல்ல நீங்கள் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்க்க போகிறீர்கள். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஜூன் மாத பலன்கள். 2ஆம் இடத்திலே ராகு பகவானும் 8ஆம் இடத்திலே கேது பகவானும் வந்திருக்கிறார்கள். 3இலே சனி பகவான். அதே மாதிரி 12ஆம் வீடு 12 3க்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 12 கூடியவன் 3 கூடியவன் 6இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துகிறார். 8 கூடைய சூரியனோட 8 கூடையவன் 6ஆம் வீட்டில் இருப்பது ஒரு ராஜயோகம். 12 கூடியவன் 6இல் மறைவது ஒரு ராஜயோகம். இதற்கு அடுத்ததாக ராஜயோகம்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகம். இத்தனை யோகம் இருக்கு உங்களுக்கு. அவ்வளோ யோகமாக சார் இருக்கு. ஆமாம், எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 5 கூடிய யார் நம்ம இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டில் 3ஆம் வீட்டில் வந்து கேதுவுடைய இந்த செவ்வாயுடைய வீட்டில் மறைஞ்சிடுறார். இந்த செவ்வாயோட வீட்டில் இவர் மறையிறது வந்து மிக மோசமான விஷயம். 4ஆம் வீட்டில் இருப்பது செவ்வாயுடைய வீடு, அது உங்களுக்கு பாதகாதிபதி வீடு. நீங்கள் சரராசி, சரராசிக்கு 11 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. அந்த செவ்வாயுடைய வீட்டிலே சுக்கிரன் இருப்பது மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும். மனைவி கூட சண்டை வரும், தேவையே இல்லாமல் சண்டை வரும். இதுதான் காரணம்னே தெரியாமல் சண்டை வரும். பல நேரங்களில் நமக்கே டவுட் வரும், இவ யார் கூட சண்டை போட்டுருக்கா, ஓஹோ நம்ம கூட தான் சண்டை போட்டுருக்காளா அப்படின்னு உங்களுக்கு புரியறதுக்கே 10 நிமிஷம் ஆகும். ரொம்ப நேரமாக வீட்டில் திட்டு விழுந்துட்டு இருக்கோம். அது ஏதோ குழந்தைய திட்டுறான்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்புறம் பேர் சொல்லி திட்டும் போது தான் தெரியும், ஓ நம்மளை தான் இவ்வளோ நேரம் திட்டிட்டு இருக்காளா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சும்மாவே அவங்க எதுக்கு தான் திட்டு விழுந்துட்டே இருக்கும். உங்களோட பழைய ஸ்டோரியெலாம் எடுத்து வச்சு, நீ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு அறிவா நீ பொழைச்சிருந்தீங்கன்னா. சார் ஒரு விஷயம், இந்த மனைவிகிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். 6ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாம வாயை கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பேசணுமோ அந்த மெத்தடில் பேசுங்க.
இந்த சிவப்பு கலர் புடவை போட்டால் உனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, நல்லாவே இல்லை, அந்த பச்சை கலர் புடவை போட்டால் ஏஞ்சல் மாதிரியே இருந்த அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சரின்னு விட்டுருவாங்க. இவங்களை அப்படி ஹேண்டில் பண்ணி பழகுங்க. அதை விட்டுவிட்டு சிவப்பு கலர் புடவை 4000 ரூபா, பச்சை கலர் 3000 ரூபான்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. எனக்காக ஒரு 1000 ரூபா செலவு பண்ண மாட்டேன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு கூத்து தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க ரூட்லேயே போய் ஹேண்டில் பண்ணணும். பார்த்தியா இப்போதான் நீ அழகா இருக்க அப்படின்றணும், சரின்றுவாங்க. ஆறாம் இடத்துல சூரியனும் குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் இருக்கும் பொழுது எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டிலிருந்து ராஜயோகத்தை தருகிறான். அரசியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பதவிகள் வரப்போகுது. பல பேரை எடுத்த உடனே நம்ம ஏதாவது பாருங்க, இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தலைவன் தான், எவனுமே தொண்டனே கிடையாது. அரசியலில் வந்து சேர போறீங்க அப்படியா, மாநில பொறுப்பா இல்லை மாவட்ட பொறுப்பா? எல்லாருமே மாநில பொறுப்பு மாவட்ட பொறுப்புனா இந்த டிஸ்ட்ரிக்ட் பொறுப்பு, இந்த தெரு பொறுப்பு, நகராட்சி பொறுப்புலாம் யாருப்பா எடுத்துப்பாங்க தெரியாது. நான் ஒன்லி ஸ்ட்ரீட்டாக மாநில பொறுப்பு தான். போகும்போதே ஜாயின் பண்ணும்போதே மாநில பொறுப்புல தான் சேருவார் இவர். அந்த மாதிரி ஒரு யோகம் சில பேருக்கு அடிச்சிடும் அந்த யோகம். சில பேர் அதை பார்த்துட்டு நம்மளும் ட்ரை பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அப்போ என்ன நடக்கிறதுனா உங்களுக்கு வந்து இந்த ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டில். ஏற்கனவே இங்கே சுக்கிரன் வேற அவுட்டு, செவ்வாட்டை மாட்டின்னு இருக்கிறார். இங்கே ஏழாம் வீட்டில் ஆறுக்குடையன் வேற. கன்ஃபார்ம் ஒய்ஃப் கிட்ட ஏதாவது பஞ்சாயத்து வச்சுக்கிட்டீங்க கன்ஃபார்ம் மாட்டிக்குவீங்க. அது யார்கிட்ட இருந்தாவது மொபைல் கேட்டு பாருங்க தெரியும். இருங்க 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 அப்படின்னு அதை வாங்கி 2-3 விஷயம் டெலீட் பண்ணிட்டு பாஸ்வேர்டு லாக்கெல்லாம் போட்டு அப்புறமா கொடுப்பான். ஏன் அப்படின்னா அதை ப்ரைவேசியாமா, ஒரு ப்ரைவேசி இல்லை, சேட்டை வேற ஒன்றும் இல்லை. ஏழாம் வீட்டில் அந்த ஆறு கூடிய அது ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத சேட்டையாக இருக்கும். ஆனால் அவன் லெவலில் அது சேட்டை. சில பேருக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பிரியான்னு பேர் மட்டும் சொல்லிடுங்க, பிரியா பிரியா இதுதான் பிரியா, அதையே நைட்டு ஃபுல்லாக சொல்லிட்டே இருப்பான். அவன் லெவலுக்கு அது ரொமான்ஸு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஏதாவது சேட்டை பண்ணால் மாட்டிக்குவீங்க, உங்கள் பின்னாடியே ஒய்ஃப் நின்று இருப்பாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நேரம் சரியில்லாத போது தான் அப்படி பயங்கரமாக நல்லவன் மாதிரி நடிச்சிடணும். இப்போதான் நீங்கள் வந்து அப்படி கண்ணை மூடிட்டு சிச்சி நான்சென்ஸ், நான் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்க்க மாட்டேன், ரோட்டை பட்டு பார்த்து மட்டும்தான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்றணும். உங்கள் ஒய்ஃபுக்கும் தெரியும் நீங்கள் நடிக்கிறீங்க தானே. ஆனால் இந்த ஒரு மாதம் இப்படி ஓட்டினாவது வண்டி ஓட்டு பொழைச்சிக்கலாம். நீங்கள் எதையாவது இதை கம்பேர் பண்ணுறீங்க, இல்லை பழைய காதல் கதையை சொல்கிறீங்க, இப்படி தான் என் லைஃப்பில் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா, இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களும் ஓன்னு கேட்டுக்குவாங்க. அப்படியா, அப்போ நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க அப்படி, நாங்கள் பீச்சுக்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா கதையும் கேட்டுட்டு அப்புறம் போட்டு தூக்கி போட்டு மிதி பாப்பாரியா மிதி ஒரு மாத்தமும் சாக வேண்டியதான். எதுக்குடா இந்த கதையை சொன்னோன்ட்டு ஒவ்வொரு சண்டையிலையும் சட்னியில் உப்பு இல்லைனாலும் அந்த சண்டை தான், உன் பிரியா கிட்ட போய் கேளு, இதே மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க.
இதெல்லாம் டெய்லி நடக்கிறது, அதனால சொல்றேன். ஆண்கள் மட்டும்தான் சார் இப்படி மாட்டிக்குவோம். உண்மையிலே சொல்றேன், என்னுடைய ஆழ்ந்த வருத்தமே அதான். நம்ம மட்டும் தான் உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன்னு மாட்டிக்கிறது. பெண்கள்ட்ட இருந்து ஒரு டீட்டெயில் பிடுங்க பார்ப்போம், கழுத்து எடுத்து போட கூட ஒரு உண்மையை சொல்ல மாட்டாங்க அவங்க. நம்ம மட்டும்தான் நம்ம சித்தப்ப ஒரு வீணா போனவன், இந்த வந்திருக்கான் பத்தியா பிரிப்பேன், இவன் ஒரு கேடு கெட்டவன் எல்லாம் சொல்லுவோம். ஆனா அவங்க பாருங்க, ஆக்சுவலி எங்க ஃபேமிலி இருக்குல்ல, ராஜ் பகதூர் இருக்காங்கல்ல, அந்த ஃபேமிலியுடைய கண்டினியூட்டி நாங்கள் தான் 4வது தலைமுறை ராஜேந்திர சோழம்பாங்க. ஒரு உண்மையை கூட சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் லூத்து போய் மாதிரி கிடைச்சா நம்ம சித்தப்பா வாசல்ல வருவார், ஏதோ ஒரு கோபத்துல நம்ம சொன்ன வார்த்தை, யார் வாசல்ல வந்திருக்கா, அந்த உங்க வீணா போன சித்தப்பா வந்திருக்கான் அப்படிம்பாங்க. வாயை கொடுத்து மாட்டாதீங்க ஒய்ஃப் கிட்ட. இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. அமைதியாக போயிருங்க, அமைதியாக தியானத்துக்கு போயிருங்க. ஏதாவது கேட்கும்போது அவ ஓகே திட்ட ஆரம்பிச்சிட்டா, இவ இப்படி தான் டெய்லி திட்டுவா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா குடும்பம் ரெண்டா போயிடும். அதனால மகர ராசிக்காரர்கள் மௌனம் காப்பது நல்லது. ஆகையினாலே இந்த மாதம் என்பது மிக மிக அதிர்ஷ்டங்களை தரும் மாதமாக கருதப்படுகிறது. எப்படின்னா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயிக்கிறதே ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் கும்பத்திலே இருக்கிறார். சனியுடைய மித்திரன் ராகு, சுக்கிர மித்திரன் ராகு என்பது போல சனிக்கும் மித்திரன் நண்பன் ராகு சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறார். மிகச் சிறப்பான அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார். சனி இந்த கார்னர்ல மீனத்திலையும் குரு மிதுனத்திலையும் இருந்து உங்களை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் ரட்சிக்க போகிறார்கள். குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்த சூரியனும் சேர்ந்திருப்பதால், கிரகங்களோட ஹெச்ஓடி சூரியன் அவரும் சேர்ந்திருப்பதால் குரு மிக அதிக பலம் பெறுகிறார். ஒரு பிரபலத்துவத்தை உண்டாக்குகிறார். சூரிய பகவான் ஒளிபொருந்திய பிரகாசத்தை உண்டாக்குகிறார். மேஷத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்க தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து துலாத்தை பார்க்கிறார். காதல் திருமணம் செய்தவர்கள், பிரிந்த தம்பதியினர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிகச் சிறப்பாக இருக்க போகிறீர்கள். கேது 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்களை தருகிறார் செவ்வாயோடு சேர்ந்து. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறவங்க இப்போ பேரா, கோலாலம்பூர், பெனாங் போன்ற இடத்தெல்லாம் வார வாரம் வருகிறேன். மலேசிய மக்களை சந்திக்கிறேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மலேசியாவில் இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கும் வருகை தாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.